ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் Middle class பெண்கள் எப்படி பணத்தை சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என் ரியல் லைஃப்பில் எனக்கு 12 லட்சம் கடன் இருந்தப்போ அதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றதும் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Middle class பெண்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கொடுக்குற பணத்தை எப்படி கரெக்டாக செலவு பண்ணோம்னா நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, என்னால் சேவ் பண்ண முடியல, எந்தெந்த செலவை எப்படி பண்ணணும்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சில செலவுகளை இது மாதிரி பிளான் பண்ணி பாருங்கள். என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற மணி சேவிங் டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம Middle class பெண்கள் நம்மளுக்கு தினச்செலவு இருக்கும், வார செலவு இருக்கும், மாத செலவு இருக்கும். அந்த செலவுகளெல்லாம் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி செலவு பண்ணும் பொழுது நம்மளால் ஈஸியாக பணத்தை சேவ் பண்ண முடியும். அது என்னென்ன செலவுன்னு பார்க்கலாம். தினச்செலவுன்னு பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எழுந்ததும் செலவு பண்ணுற ஒரு செலவுன்னா பால் செலவாக தான் இருக்கும். நம்ம பால் தினமும் வாங்குவோம். அது மாதிரி வாங்கும் பொழுது நம்ம மாத தொடக்கத்திலே ஒரு மாதத்துக்கு பாலுக்கு எவ்வளோ ஆகுதோ அதை எடுத்து வச்சிடலாம். அல்லது ஆப் எதனா இருந்துச்சுன்னா அந்த ஆப்பில் நீங்கள் மாதமானால் எவ்வளோ அமௌண்ட்டு பாலுக்கு தேவையோ அதை போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தினம் தினம் பால் வேணுன்றதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதனால் நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியும், பால் வாங்காத நாள் பணம்லாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கிராசரி. நம்ம அம்மா அப்பா காலத்துலலாம் பார்த்திங்கன்னா லிஸ்ட்டு கொண்டு போய் வாங்குவாங்க. இப்போ அதெல்லாம் மறந்தே போச்சு, நம்ம அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால தான் நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியறதில்ல. அது மட்டும் இல்லாமல் நம்ம தேவையில்லாத பொருட்களை வாங்கின்னு வந்து நம்ம பணத்தை அதிகமாக செலவு பண்ணுறோம். நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேன்னா, மாதமான லிஸ்ட்டை கொண்டு போய் நான் ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்கிறது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் மார்க்கெட்லலாம் வாங்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம தேவையில்லாத பொருளை எடுத்து போட்டு வந்துடுவோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே சூப்பர் மார்க்கெட்டு, பெரிய பெரிய மார்க்கெட்லாம் போகும் பொழுது அங்கே ஸ்பைசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 100 கிராம்ஸில் தான் இருக்கும், 50 எல்லாம் இருக்கவே இருக்காது. நான் நிறைய செக் பண்ணிட்டேன். அதனால் நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் நம்ம எழுதுனதை கொடுத்து வாங்கும் பொழுது நம்மளால் அதிகமாக பணம் சேவ் பண்ண முடியும். தேவையில்லாத பொருளை நம்ம வாங்கிக்கிட்டு வர மாட்டோம். மூணாவது டிப்ஸு, நம்ம வீக்லி என்னென்ன செலவுகள் பண்ணுவோன்னா காய்கறி வாங்குவோம், பழம் வாங்குவோம், ஸ்நாக்ஸ் வாங்குவோம். இதெல்லாம் நம்ம எப்படி வாங்கலான்னா பெரிய ஹோல்சேல் ஷாப் கடையில் வாங்கலாம். நான் இங்கே ஹோல்சேல் ஷாப் கடையில் தான் வாங்கிறது. இது மாதிரி நம்ம கண்டினியூஸாக ஹோல்சேல் ஷாப் கடையில் வாங்கும் பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் குறைவான ரேட்டுக்கு கொடுப்பாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் 5 ரூபா 10 ரூபா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நம்மளுக்கு குறைவாக கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம கண்டினியூஸாக வாங்குகிறோம் அப்படின்றதுக்காக.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பொருளும் கிடைக்கும். பழம்லாம் வாங்கும் போது சீசனல் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலாம். பழம் மற்ற பொருளெல்லாம் வந்து நம்ம வாங்கலாம். கார்னெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே பூனேயில் இப்போ சில்னஸ்ஸாக இருக்கிறதுனால கிளைமேட்டு சீப்பாக கிடைக்கும். ஒரு கார்ன் வந்து 10 ரூபா 15 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் கிடைக்கும். இது மாதிரி வந்து சீசனல் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்லாம் வாங்கினா நம்மளால் அதிகமாக பணத்தை சேவ் பண்ண முடியும். இன்னொரு டிப்ஸு பார்த்திங்கன்னா, நம்ம வெஜிடபிள் ஒரு கடையில் கண்டினியூஸாக வாங்குகிறோன்னா அந்த கடையிலே நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க நம்மளுக்கு வந்து இந்த கொத்தமல்லி, புதினா இது மாதிரியெல்லாம் ஃப்ரீயாக தருவாங்க. இங்கே பூனேக்கு வந்த புதுசில் நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடையில் வாங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது புதினாவே பார்த்திங்கன்னா 25 ரூபா வந்துடும், கொத்தமல்லி 25 ரூபா ஆகும், மொத்தம் 50 ரூபாவாக ஆகிடும். நான் இப்போ வந்து ஒரே ஷாப்பை பிடிச்சி ஹோல்சேல் கடையில் நான் கண்டினியூஸாக வாங்குறதுனால புதினா கொத்தமல்லியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க கொடுத்துட்றாங்க. இதனால் என்னால் வந்து புதினா கொத்தமல்லியெல்லாம் வாங்காமல் பணத்தை சேவ் பண்ண முடியுது. நாலாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு வாரத்துக்கு தேவையான இந்த மாவெல்லாம் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது நம்ம வெளியில் போய் கொஞ்சம் அவசரமாக போகணும் அல்லது வந்து லேட்டாக வந்தோம்னா நம்ம தோசை ஊற்றி கூட சாப்பிட்டுக்கலாம். இதனால் நம்ம தேவையில்லாத கடையில் ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றது அவாய்ட் ஆகும். அடுத்தது அஞ்சாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா, நான்வெஜ் நம்ம வாங்குகிறோன்னா சிக்கன்லாம் வாங்கும் பொழுது முட்டையும் நம்மளுக்கு தேவைப்படும், வாரத்துக்கு தேவையானது. அந்த முட்டையெல்லாம் நம்ம நார்மல் கிராசரி ஷாப்பில் பக்கத்தில் இருக்கிற கடையில் வாங்கினா அதிகமாக இருக்கும் ரேட்டு, 6 ரூபா 7 ரூபா அப்படி இருக்கும். ஆனால் இதே வந்து நம்ம சிக்கன் கடையில் வாங்கும் பொழுது ஒரு 50 பைசா அந்த அளவுக்கு குறைவாகவே கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு தேவையான முட்டையை நம்ம வாங்கிக்கிட்டு வந்து விற்கும் பொழுது நம்மளால் பணத்தை சேவ் பண்ண முடியும். ஆறாவது டிப்ஸு ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம இது மாதிரி பெரிய ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கலாம். அதுவும் மார்க்கெட்டில் இருக்கிற கடையில் வாங்கும் பொழுது கண்டினியூஸாக புது புது ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும், பழசெல்லாம் இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக வரும், ஃப்ரெஷ்ஷாக சேல் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு குறைவான ரேட்டுக்கு கிடைக்கும். நம்ம தேவையில்லாமல் சில பொருட்களை வந்து வீட்டில் செஞ்சு பணத்தை வீணாக்கிறத விட இது மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு முறை ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுட்டா பிள்ளைகளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து நியூட்ரிஷனான ஃபுட்டெல்லாம் நம்ம செய்யணும், இந்த உளுத்த உருண்டை அதெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி நம்ம பண்ணுறதுனால ஸ்நாக்ஸில், வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ்லலாம் நம்மளால் அதிகமாக பணத்தை சேவ் பண்ண முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா முக்கியமான டிப்ஸு ட்ரெஸ்ஸு. நம்ம பெண்களுக்கே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளை நம்ம அழகுபடுத்திக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸும் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரெஸ்ஸு வாங்குகிறோன்னா இப்போல்லாம் வந்து கடையில் போய் யாரும் வாங்குறதில்ல, நிறைய பேர் ஆன்லைனில் வாங்குறாங்க. இப்போ இருக்கிற ட்ரெண்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ எக்ஸ்போலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, பொட்டிக் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலேயே வந்து நிறைய பெண்கள் சேவ் பண்ணுற பணம் பொட்டிக்கும் எக்ஸ்போ வந்து போடுறதுனால நம்ம சேவ் பண்ணுற பணம்லாம் டெம்ட் ஆகி என்ன பண்ணுறோம், அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு அழகாக இருக்குது, நம்மளும் அதே மாதிரி வாங்கணும்னு சொல்லி போய் வாங்கி நம்ம பணத்தெல்லாம் வீணாக்குறோம். அதனால் வந்து நம்ம பழையபடி கடைக்கு போய் நம்மளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு அல்லது வந்து நம்மளுக்கு இப்போ ட்ரெண்டுக்கு என்ன ட்ரெஸ் மாடல் இருக்குதோ அதை வாங்கி நம்ம போடும்பொழுது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நம்மளால் வந்து பணத்தையும் சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து நம்ம பொட்டிக்கு அல்லது வந்து எக்ஸ்போக்கு போனோம்னா தேவையில்லாத நம்ம டெம்ட் ஆகி நம்ம கையில் இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் போட்டு நம்ம பணத்தை வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எட்டாவது டிப்ஸு பார்த்திங்கன்னா நம்ம போடுற காஸ்மெட்டிக்ஸு. நம்ம ஸ்கின்னுக்கு என்ன காஸ்மெட்டிக் வந்து செட் ஆகுமோ அதை மட்டும் வாங்கி போட்டாவே போதும். தேவையில்லாத வாங்கி போட்டு நம்ம பணத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். ஒன்பதாவது டிப்ஸு, நம்ம குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கும் பொழுது நம்ம பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அப்பப்போ ட்ரெஸ் எடுப்போம். இதனாலேயும் நிறைய பணம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா குழந்தைங்க வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, 6 மாதம் இருக்கிற மாதிரி 6 மாதம் இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து எடுக்கும் போதே ஒரு சைஸ் பெருசாக எடுத்துக்கலாம். ஒரு 3 டைம் நம்ம ட்ரெஸ்ஸு வாங்கலாம். நான் வந்து 3 டைம் மட்டும்தான் எங்கள் பாப்பாவுக்கு நல்லா காஸ்ட்லியாக ட்ரெஸ் வாங்கிடுவேன். ஒரு 2000 அபோவ் வாங்கிடுவேன். எப்போன்னா பர்த்டே, கிறிஸ்மஸ்ஸு, ஊருக்கு போகும்போது நாங்கள் இது மாதிரி வாங்கிடுவோம். அதுவும் வந்து நான் இது மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கும் பொழுது அது கூடவே வந்து குழந்தைக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கி வச்சிருவேன். ஒரு வாட்டி ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணேன்னா அழகாக அதை வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அந்த போடுற திங்ஸ் எல்லாம் கிளிப்பு, பேண்டு அதெல்லாம் அந்த பாக்ஸ்லேயே வச்சு மூடிடுவேன். இதனால் பார்த்திங்கன்னா நான் அடிக்கடி பாப்பாவுக்கு இது மாதிரி கிளிப்பு பேண்டெல்லாம் வாங்க மாட்டேன். ஆல்ரெடி அந்த செட்டாக வாங்கி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து போட்டு போவேன். பார்க்கவும் அழகாக இருக்கும். நம்ம வந்து தேவையில்லாமல் அடிக்கடி வாங்காமல் பணத்தை சேவ் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸு. இந்த வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸை பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கலாம். இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நான் ஊருக்கு வந்தப்போ வாங்கினது பாப்பாவுக்கு டிஷர்ட்டு, 3/4 ஃபேண்ட்டு. இது மாதிரி 3/4 ஃபேண்ட்டெல்லாம் நம்ம ஊர்லேயே ஒரு 3-3 செட்டு வாங்கின்னு வந்துட்டேன். இதுவே வந்து ஒரு 6-7 மாதத்துக்கு போகுது. ஏன்னா பாப்பா கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கிறதுனால இது மாதிரி வந்து நம்ம பல்காக வாங்கி வச்சுக்கலாம். வச்சு நம்ம போடலாம். அடிக்கடி வந்து வெளியில் போகும்போதெல்லாம் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக வாங்கின்னு வந்து வீட்டை நிரப்பாமல் நம்ம பணத்தை செலவு பண்ணாமல் இது மாதிரி வந்து வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸை 6 மந்த்துக்கு ஒன்ஸ் நம்ம வாங்கி குழந்தைங்களுக்கு போடலாம். இதனாலையும் நம்மளால் அதிக பணத்தை சேவ் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வீணாக ஃபேனு லைட்டெல்லாம் போய்கிட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கலாம். கொஞ்சம் கிளைமேட் சில்லுன்னு இருந்துச்சுன்னா நம்ம ஃபேனெல்லாம் கூட ஆஃப் பண்ணிவிட்டு உக்காரலாம். இங்கே பூனேயில் பார்த்திங்கன்னா சில்லுன்னு தான் கிளைமேட் இருக்குது. நாங்கள் வந்து எப்போ தான் ஃபேன் போடுவோம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.